நான் உதிர்த்த உயிர். அதை பார்க்கும்போது எனக்கு உள்ளம் நெகிழாமல் இருக்காது. இன்னொரு பொண்ணு இங்கே உட்காந்துருக்கு, ஹாசினி. எத்தனை பேருக்கு நான் சித்தப்பா பாருங்க. சிவா, அவர் என் சிவமும் அவர் சிவமும். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. டெக்னீஷியன்ஸை பத்தி சொல்லி ஆகணும். எத்தனை பேர் இங்க முன்வரிசையில் இருக்கிறது போக உங்கள் முன் வராமல் பின்னாடியிலிருந்து இயங்கிட்டு இருக்கிற இந்த துணை இயக்குநர்கள்ல இருந்து சவுண்ட், இந்த அஞ்சலி படத்தில் ஆடின குழந்தைகள்லாம் இன்னைக்கு சவுண்ட் இன்ஜினியராக வந்திருப்பான். நான் சும்மா விளையாட்டுக்கு ஒரு படத்துல சொன்னேன், சதி லீலாவதிங்கிற படத்துல என்னை தாண்டி குதிச்சு ஓடுவாரு. அப்ப பெரிய இன்ஜினியரா வருவான் போல் இருக்கு அப்படிம்ப நான் வந்துட்டாரு. அது டயலாக் வாழ்த்தா மாறிடுச்சு. வாழ்க. இன்னும் நிறைய நடிகர்கள் இவங்க முதல்ல வரும்போது இன்ட்ரடியூஸ் பண்ணி தான் இவங்க பேரெல்லாம் எனக்கு தெரியும், பார்த்துருப்பேன். ஏன்னா படத்தை நடுவில் பார்த்துட்டு இருப்போம், ஓரத்தில் பார்க்க மாட்டோம் நம்ம. ஆனால் நான் பார்ப்பேன். இவங்கெல்லாம் பண்ணியிருக்கிற பர்ஃபார்மன்ஸ் பாருங்க. இங்கே இந்த படத்தின் மூலம் நட்சத்திரமாக போபவர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள்.